என்னம்மா பெரியம்மா, அண்ணன், அக்கா யாரையுமே காணும்?
எல்லாரும் வெளியில போயிருக்காங்க.
வெளியனா எங்கம்மா? கோவிலுக்கு ஏதாவது போயிருக்காங்களா? எப்பவும் கோவிலுக்கு போறதா இருந்தா உங்களை கூட்டிட்டு தானே போவாங்க. இப்ப என்ன தனியா போயிருக்காங்க?
அண்ணே, அவங்க எல்லாரும் ஆனந்தண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க.
பொண்ணு பார்க்க போயிருக்காங்களா? என்னம்மா அவ சொல்றது நிஜமா? அது சரி, நீங்க அவங்க கூட போகாம இருக்கீங்க? அம்மா, அண்ணனுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நம்மளாம் கூட இருக்க வேண்டாமா?
அண்ணே, நீ என்ன ஏதுன்னு தெரியாம பேசாத. நாம என்ன அவங்க கூப்பிட்டு போக மாட்டோம் நான் சொன்னோம்? அவங்க வேணும்னே நம்ம எல்லாரையும் அவாய்ட் பண்ணிட்டு நீங்க எங்க கூட வராதீங்க, நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அம்மா, ஏன் அப்படி?
அந்த அளவுக்கு அவங்க மனசு பெரிய மனசுன்னு அர்த்தம்.
யாருக்கும் தெரியாம போயிட்டு வரலான்னு படிச்சு படிச்சு சொன்னேன். நாம பொண்ணு பார்க்க போறோம்னு ஊர்ல போஸ்டர் அடிச்சுதான் ஒட்டல. இப்படி எல்லார் கண்ணிலையும் விழுந்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த காரியம் விளங்குமா?
சரி விடுறி, எதுக்கு இப்ப அதையே பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ, எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருதுமா. அந்த குடும்பம் நம்மள வேண்டான்னு சொல்ற அளவுக்கு நாம என்ன தரந்தாண்டு போயிட்டோமா? என் அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா எங்க அண்ணனை வேண்டான்னு சொல்லிருப்பாங்க.
செல்வி, என்னம்மா ஆச்சு?
நாங்க இப்படி பேசுறத வச்சு தெரியலையா? நாங்க போன காரியம் நாசமா போச்சு. இதுல என்ன ஆச்சுன்னு வேற கேள்வி. நல்லா சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போனோம்ல, அந்த காரியம் நாசமா போச்சு. அவங்களுக்கு எங்க அண்ணன் வேணாமா, அதான் நீங்களாச்சும் உங்க குடும்பமாச்சுன்னு தூக்கி போட்டுட்டு வந்துட்டோம். போதுமா?
செல்வி, என்னம்மா பேசுற? நாங்களும் சீக்கிரம் ஆனந்துக்கு ஒரு நல்லது நடக்கணும் தான் யோசிச்சுட்டு இருக்கோம். என்னம்மா நீ அதை புரிஞ்சுக்காம பேசினா எப்படி?
விடுங்க, நான் எதுவுமே பேசல. மா, நீ வாமா உள்ள.
இவளுக்கு என்ன இவ்ளோ கோவம் வருது?
இப்படி கண்டபடி பேசிட்டு போறாளே இவ.
விடுங்க.
மச்சான், என்ன மச்சான், அரை மணி நேரம் தான் இருக்கு, கடைக்கு போயிட்டு வந்துடலாமா? எனக்கு மனசு சரியில்லை மச்சான். வாங்க மச்சான், போயிட்டு வந்துருவோம். வாங்க.
அம்மா, என்னம்மா இது? செல்வி அக்கா ஏம்மா இப்படி பேசுறாங்க? ஏதோ நாம ஏதோ அண்ணனுக்கு நல்லது நடக்க கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி அக்கா இப்படி பேசுறது ரொம்ப கஷ்டமா இருக்குமா?
விட்றா, கூட்டு குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். தேள் கொட்டுற மாதிரி சில பேர் பேசதான் செய்வாங்க. நாம் எல்லாத்தையும் தாங்கிட்டு தான் போகணும்.
மா, அண்ணனுக்கு அந்த சம்மந்தம் அமையல போல இருக்குமா?
சரி விடு. ஆனந்துக்குன்னு ஒரு பொண்ணு எங்கேயாச்சும் இல்லாமல போயிடுவா? கண்டிப்பா வருவா. இந்த பாருப்பா, நீ சாப்பிடு.
மாப்ள விடு மாப்ள, சாப்பிடு.
சாப்பிடு.
பா, இப்பவாது என்னாச்சுன்னு சொல்லுங்களேன்ப்பா.
அது ஒன்றும் இல்லைம்மா, உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றதாக சொல்லியிருந்தாங்க. அதனால தான் உன்னை சாயங்காலம் சீக்கிரமாக வர சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் யோசித்து பார்த்தப்போ எங்களுக்கே அதில் விருப்பம் இல்லாத மாதிரி இருந்துச்சுமா. அதான் உன்னை தேவையில்லாமல் வர வேணாம்னு சொல்லி திரும்ப ஃபோன் பண்ணி நீ எப்பவும் போல் வீட்டுக்கு வந்தால் போதும்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டோம்.
பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னாங்களா? யாரு?
அது
பா, யாருன்னு கேக்குறேன்ல, சொல்லுங்க.
குமரன் சாரோட அண்ணன் ஆனந்த் இருக்கார்ல, அவங்க வீட்டில இருந்தா பொண்ணு கேட்டு வந்தாங்க.
நாங்கள் கூட ஆரம்பத்தில் குமரன் தம்பிக்குத்தான் பொண்ணு கேட்டு வர்றாங்களோன்னு சரின்னு சொல்லிட்டோம். அப்புறம்தான் ஆனந்துக்கு பொண்ணு கேட்டு வர்றதை தெரிஞ்சு உன்னை வர வேணான்னு சொல்லிட்டோமா. எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிட்டோம்.
அந்த ஆனந்த் கூட பெருசா எதுவும் பேசல. அந்த பொண்ணு செல்விதான் அப்படியே தாம் தூம்னு குதிச்சா. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? ஆ?
பா, உங்களை கெஞ்சி கேக்குறேன், எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா. ஒரு தடவை கல்யாணம் பண்ணி நான் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும்பா. இன்னொரு தடவை என் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு வேணாம்ப்பா. ப்ளீஸ்பா, ப்ளீஸ்.
புரியுதுமா, புரியுது. நீ எதுக்கு கவலைப்படாத.
சரி, அண்ணனுக்கு யார பொண்ணு கேட்டு போனாங்கன்னு தெரியுமா? ஆ?
அது யாருக்குன்னே தெரியும். ஏதோ ராணுவ ரகசியத்தை மெயின்டைன் பண்ற மாதிரி நாங்க சொல்ல மாட்டோம்னு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க நம்ம அம்மா அப்பாவை கூட்டிட்டு போனா அவங்க யார பொண்ணு கேட்க போறாங்கன்னு தெரிஞ்சிரும்னு நினைச்சுதான் இவங்களையும் விட்டுட்டு போயிருக்காங்க.
யார போய் பொண்ணு பார்த்துட்டு வந்து இப்படி அப்செட்டா இருக்காங்கன்னு தெரியலையே.
அது யாரா இருந்தா என்ன, பொண்ணு கேட்டு போனா முதல்ல என்ன கேட்பாங்க? என்ன தொழில் செய்றீங்க, மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்னு தானே கேட்பாங்க. ஆனந்தன மொத கொஸ்டின்லயே அவுட்.
ம்.
அப்புறம் எப்படி அவங்க பொண்ணை கட்டி கொடுப்பாங்க?
ம்.
ஏ அகிலா, என்னதான் இருந்தாலும் அவரு நமக்கு அண்ணன். அதை மறந்துட்டு பேசாத, சரியா?
அண்ணே, அந்த நினப்புலாம் எனக்கு இருக்கு. நீயும் நானும் தம்பி தங்கச்சிங்கிற நினப்பு செல்வி அக்காக்கு இருக்கா? இல்லல்ல. அவங்க நம்மள எடுத்தெறிஞ்சு தானே பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசுறவங்க கிட்ட என்னால பாசமாலாம் பேச முடியாதுன்னு. அதுவும் இல்லாம நான் ஃபேக்ட் தானே பேசுறேன். எங்க பொண்ணு கேட்டு போனாலும் ஆனந்தண்ணனுக்கு சம்பாத்தியம் எதுவும் இல்ல அப்படிங்கிறப்போ பொண்ணு தர முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. இது நியாயம் தானே?
இங்க பாரு, சரி அது இருக்கட்டும், விட்டு தொலையேன். டேய் குமரா, நீ ஆனந்திக்கிட்ட எதுவும் பேசுனியா?
ஆ? ஆ,
ம்.
பேசிடுறேம்மா, பேசிடுறேன்.
ம்.
என்னடா குமரா இது, இப்படி பேசுறேன் பேசுறேன்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? பகல் முழுக்க நீயும் ஆனந்தியும் ஒன்னா தான் இருக்கீங்க.
ம்.
ஏதோ ஒரு சமயத்துல நீ கொஞ்சம் பேசி பார்க்கலாம்ல.
ஆ, ம், பேசுறேன்ப்பா, பேசுறேன்.
மா, எனக்கு தெரிஞ்சு பேசாம நீயும் அப்பாவும் போய் அவங்க வீட்ல இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசிட்டு வந்துருங்கம்மா. வேலை சுமூகமா முடிஞ்சிரும். அதை விட்டுட்டு அண்ணன் பேசிட்டு வரும்னு எதிர்பார்த்தா நான் ஔவையார் ஆக வேண்டியதுதான்.
ஏய்,
அண்ணே, நான் உண்மையை தானே சொல்றேன். நீ தேவையில்லாம டிலே பண்ணிட்டு இருக்க அண்ணே. அண்ணே, உனக்கு எதுவும் பயமா? நீ சொன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிருவாங்கன்னு யோசிக்கிறியா? எனக்கு தெரிஞ்சு நீ சொன்னா கண்டிப்பா ஆனந்தி அக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே தவிர ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்கண்ணே.